திரையுலகில் தன்னிகரற்ற பன்முக கலைஞராக விளங்கும் கமல்ஹாசன் கட்சி தொடங்கி 8வது ஆண்டில் நாடாளுமன்றத்தில் நுழைந்திருக்கிறார். இந்த சூழலில் திரைத்துறையில் அவர் பேசிய அரசியல் என்ன, தேர்தல் அரசியலில் அவர் சாதித்தது என்ன என்பது குறித்து விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Tamil திரைப்படத்துறையில் இருந்து கருணாநிதி, எம்ஜிஆர், சிவாஜி, விஜயகாந்த் போல நேரடி அரசியலில் இறங்கியவர் கமல்ஹாசன். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என சலசலப்பு நிலவி வந்த சூழலில் யாரும் எதிர்பார்க்காதவாறு தேர்தல் அரசியலில் இறங்கினார் கமல்ஹாசன். ரஜினிகாந்த் போல தனது படங்களில் அரசியல் வருகை குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்காதவர் கமல். ஆனால் பல்வேறு சமூகம் சார்ந்த விடயங்களுக்கு குரல் கொடுத்துள்ளார் கமல்ஹாசன். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தவர் கமல்ஹாசன். இது தொடர்பாக அப்போதைய பிரதமர் நரசிம்மராவை சந்தித்த சான்றோர்களில் கமல்ஹாசனும் ஒருவர். இலங்கை தமிழர் பிரச்சனையை பொறுத்தவரை அவர்களுக்கு ஆதரவாக பேரணி நடத்தியவர் கமல்ஹாசன். சில ஆண்டுகளுக்கு முன் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த சிஏஏ சட்ட திருத்தத்தின் போது இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். ஆனால் அதே கமல்ஹாசன் 6 ஆண்டுகளுக்கு முன் மஹிந்த ராஜபக்ச குறித்த கேள்விக்கு அவர் அளித்த பதில் சர்ச்சையானது. மஹிந்த ராஜபக்சேவுக்கு ஆதரவாக கமல்ஹாசன் பேசுகிறார் என விமர்சனங்கள் எழுந்தன. தனது திரைப்படங்கள் மூலம் பல்வேறு அரசியலை கமல்ஹாசன் பேசியிருப்பார். காந்தியடிகளின் கொள்ளுப்பேரன் என தன்னை கூறிக்கொள்ளும் கமல்ஹாசன் ஹேராம் திரைப்படத்தில் மதவாத அரசியல் குறித்து பேசியிருப்பார். மேலும் விருமாண்டியில் சாதி அரசியலையும் தூக்கு தண்டனைக்கு எதிரான பார்வையையும் முன்வைத்திருப்பார். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதலாவதாக வைக்கப்பட்ட தலைப்புக்கு கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து சண்டியர் என்பது விருமாண்டி என மாற்றப்பட்டது. இதேபோன்று தேவர் மகன் திரைப்படத்தில் போற்றி பாடடி பொன்னை பாடலுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இரு சமூகங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட இந்த பாடல் காரணமாக அமைந்ததாக கூறப்பட்டது. ஆனால் பின்னாளில் தேவர் மகன் பட தலைப்புக்காக பொது மேடையில் பகிரங்கமாகவே மன்னிப்பு கேட்டார் கமல்ஹாசன். நாயகன் படத்தில் இன அரசியல் பேசியிருக்கும் கமல் அன்பே சிவம் படத்தில் வர்த்தக அரசியலை பேசியிருப்பார். பின்னர் வெளியான விஸ்வரூபம் படம்தான் கமலின் நேரடி அரசியலுக்கு விதையாக இருந்ததாக கூறப்பட்டது. இந்த படத்தில் tamil இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக கமல் சித்தரிப்பதாக கூறி பல இஸ்லாமிய இயக்கங்கள் போர்க்கொடி தூக்கின.
இதனையடுத்து விஸ்வரூபம் படத்திற்கு தமிழ்நாட்டில் தற்காலிக தடையும் விதிக்கப்பட்டது. இதனால் கடும் கோபமடைந்த கமல் நாட்டை விட்டே வெளியேறுவேன் என்ற தொனியில் பேசினார். அப்போதும் கூட அரசியல் பிரவேசம் குறித்து அவர் எதுவும் பேசவில்லை. பின்னர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அவ்வப்போது அரசியல் பேசி வந்த கமல் அப்போதைய அதிமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் என பகிரங்கமாகவே குற்றம் சாட்டினார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவையே ஊழல்வாதி எனவும் விமர்சித்தார் கமல்ஹாசன். இதற்கு அதிமுக தரப்பில் இருந்தும் எதிர்வினை வெளிப்பட்டது. இச்சூழலில்தான் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் நாள் மதுரை தமுக்கம் மைதானத்தில் மாபெரும் அரசியல் கட்சி அறிமுக விழா பொதுக்கூட்டத்தை கமல்ஹாசன் நடத்தினார். அதில் அரவிந்த் உள்ளிட்டோர் முன்னிலையில் மக்கள் நீதி மய்யம் என்ற தனது கட்சியின் பெயரை அறிவித்தார். மக்கள் நீதியை மையமாக வைத்து தொடங்கப்பட்ட கட்சி இது. நீங்கள் வலதா இடதா என சிலர் என்னிடம் கேட்கின்றனர். எந்த பக்கமும் ஒரே அடியாக சாய்ந்துவிட மாட்டோம். அதற்காகத்தான் மையம் என கட்சிக்கு பெயர் வைத்துள்ளோம் என்று கட்சி பெயருக்கான விளக்கத்தை கூறினார். பின்னர் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி ஆரம்பித்த ஓராண்டு காலத்திலேயே 40 தொகுதிகளிலும் தனித்தே களம் கண்டு 3.7% வாக்குகளை பெற்றது மக்கள் நீதி மய்யம். இதனிடையே அரவக்குறிச்சி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி இந்து என கமல்ஹாசன் பேசியது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது.
முஸ்லிம்கள் நிறைய பேர் இருக்கும் இடம் என்பதனால் இதை சொல்லவில்லை. காந்தியார் சிலைக்கு முன்னால் இதை சொன்னேன். சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து, அவர் பெயர் நாதுராம் கோட்சே. அங்கு துவங்குகிறது அது. நான் காந்தியின் மானசீக கொள்ளு பேரன்.
பின்னர் 2021 சட்டமன்ற தேர்தலில் சுமார் 2.5% வாக்குகளை மக்கள் நீதி மய்யம் பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் கமல் பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசனிடம் சுமார் 1600 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றார். பின்னர் காங்கிரசின் ஆதரவாளராக அறியப்படும் கமல் ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ பயணத்தில் கலந்து கொண்டார். இதனையடுத்து 2024 மக்களவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்த கமல் சீட் எதுவும் பெறாமல் பிரச்சாரம் மட்டும் மேற்கொண்டார். கூட்டணி பேச்சுவார்த்தையின் போதே மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி என ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது ஒருபுறம் இருக்க, அண்மையில் அவர் நடிப்பில் வெளியான தக் லைஃப் பட ப்ரமோஷனிலும் கன்னட மொழி குறித்து அவர் பேசியது பெரும் சர்ச்சையானது.
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா உள்ளிட்டோர் அதற்கு கடும் எதிர்வினையாற்றினர். ஆனால் கடைசி வரை கமல்ஹாசன் நேரடியாக அதற்கு மன்னிப்பு கேட்கவே இல்லை. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் மாநிலங்களவை உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் நுழைந்திருக்கிறார் கமல்ஹாசன். முன்னதாக குடும்ப அரசியல் குறித்தும் ஊழல் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துவிட்டு தற்போது திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளீர்களே என செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த கமல்ஹாசன் நாட்டுக்கு தேவை என்பதால் கூட்டணி என விளக்கமளித்தார். பிரதமர் மோடியின் முதல் 5 ஆண்டுகால ஆட்சியில் தூய்மை பாரத திட்டத்திற்கு விளம்பர தூதராக நியமிக்கப்பட்ட கமல்ஹாசன் தற்போது அவரை எதிர்த்து களமாட உள்ளார். அடுத்த 6 ஆண்டுகள் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கப் போகும் குரல் தமிழகத்தின் உரிமைகளை மீட்டுத் தருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக வாசுதேவன்.